ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும் சரி, ஒரு காலேஜ்க்காக நீங்க ஒரு ப- ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலும் சரி, நீங்க ஒரு காலேஜ் டூர் போறீங்க, இல்ல வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி டூர் அந்த மாதிரிலாம் போறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த பைசானால எதுவுமே உங்களுக்கு ஸ்டாப் ஆகாது. உங்களோட கவலைகள் தான் அது மேல நிறைய இருக்கே தவிர, அது வர வேண்டிய நேரத்துல உங்களோட கைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துரும். அதுக்கு மேல உங்களோட அக்கௌண்ட்ல சேவிங்ஸ் வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வந்து நீங்க பண்ண ஆரம்பிப்பீங்க. அதனால இன்செக்யூர்டு ஃபீல் நீங்க எதுக்குமே வேண்டாம். நீங்க வந்து ரொம்ப ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்றப்ப ரொம்ப நெகட்டிவா மைண்ட் வருதுன்னா அதை பண்ணாதீங்க. இப்ப சிலருக்கு வந்து ரொம்ப நேரம் கண்டினியூஸா ஃபோன் பார்த்துட்டே இருந்தா இரிட்டேட் ஆகிறது, இந்த மாதிரி ஆகுதுன்னு உங்களை சுத்தி இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா அதை வந்து பண்ணாதீங்க. அதை சுத்தமா அந்த ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ண பாருங்க. அதை சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சா மட்டும் பத்தாது இல்ல, நம்ம திருப்பி அந்த இடத்துல வேற ஏதாவது ஃபிக்ஸ் பண்றப்போ தான் மாறுவோம். ஸோ அதுக்கு உண்டான ஆல்டர்னேட் விஷயங்கள் என்னென்னலாம் பண்ணலான்றத யோசிங்க.